கம்மு, உன் குழந்தைத்தனமான நடவடிக்கைகளை பார்க்கும்போது இன்னும் இன்னும் நெருங்கத்தான்.
நேற்றுக்கு எபிசோட்ல விஜய் சேதுபதி உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ட் கிட்ட மொட்டை கடுதாசி எழுத சொன்னார். இவங்க என்னடானா மொட்டை கடுதாசி எழுத சொன்னா காதல் கடிதம் வந்து எழுதிட்டு இருக்காங்க பார்வதி. அந்த மொட்டை கடிதாசியில வந்து வினோத் அவர்கள் வாசிச்ச எஃப்ஜே அவர்களுக்கு எழுதப்பட்ட ஒரு கடிதம் தான் ரொம்ப அல்டிமேட். அதுல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எஃப்ஜே முதல்ல வந்து தலை பதவியை பார்த்துக்கோ, அதுக்கப்புறம் வந்து தலை தீபாவளியை திங்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜய் சேதுபதி செம்ம கலை கலைச்சிருக்காரு, கரெக்டா தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது அநேகமா வினோத் தான் எழுதியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து பக்காவா எழுதக்கூடிய ஒரே ஆள் பார்த்தோம்னா அவர் ஒருத்தர் தான். அடுத்த மொட்டை கடுதாசியில வந்து ஆர்ஆர் வந்து எழுதியிருக்கிறாங்க பார்வதிக்கு. அவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க இவ்வளவு கேவலமான மைண்ட் செட்ல வந்து இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பார்வதி வந்து கமருதீனுக்கு எழுதியிருக்காங்க. சொல்லப்போனா வந்து கமருதீன் வந்து பார்வதியே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கிறார். ஆனாலும் வந்து பார்வதி வந்து விட்டுறதாவே இல்லை. பார்வதிக்கு வந்து கமருதீன் மேல இருக்கக்கூடிய கிரஷ் வந்து பாத்தீங்கன்னா குறையவே மாட்டேங்குது. அந்த மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து துரத்தி துரத்தி கமருதீனை வந்து லவ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த மொட்டை கடுதாசியில வந்து மொட்டை கடுதாசி வந்து எழுத சொன்னா இவங்க வந்து காதல் கடுதாசி எழுதி வச்சிருக்காங்க. பார்வதி வந்து கமருதீனுக்கு எப்படி எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அன்பே கமு, குழந்தைத்தனமான உங்களுடைய நடவடிக்கை பார்க்கும்போது இன்னும் கிட்ட நெருங்கி வரணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்காங்க பார்வதி கமருதீனுக்கு. கமருதீன் ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாரு, பார்வதி பக்கமே போகக்கூடாது, என்னுடைய கேமே ஸ்பாயில் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க என்னன்னா மாறவே மாட்டுக்காங்க. அடுத்ததா வினோத் அவர்களுக்கு யாரோ எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, கானா வினோத் அண்ணாவை நாமினேட் பண்ணி தொடங்கிடா, 3 வாரம் அந்த ஆள் வந்து நாமினேஷன்ல வரல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி வன்மத்தை கொட்டி வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வியனாவுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எஃப்ஜே என்னுடைய ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி நீ ஒண்ணும் பண்றது இல்ல, அது சுத்தமா எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எழுதியிருக்காங்க. இந்த சண்டே எபிசோட்ல பார்த்தோம்னா இந்த மொட்டை கடிதசியை படிக்கிறதுக்கே வந்து விஜய் சேதுபதிக்கு கரெக்டா டைம் ஆயிரும்னு நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.